இலங்கையில் லொனுவில ஹெலிகொப்டர் விபத்தில் உயிரிழந்த விமானியின் பட்டச் சான்றிதழ் கொழும்பு பல்கலைக்கழக உபவேந்தரால் கையளிக்கப்பட்டுள்ளது. இந்த விடயம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், கொழும்பு பல்கலைக்கழகத்தின் உபவேந்தர் பேராசிரியர் இந்திய கருணாதிலக விமானியின் விங் கமாண்டர் நிர்மல சியம்பலாபிட்டியவின் உடலுக்கு முதுகலை பட்டச் சான்றிதழ் வழங்கி வைக்கப்பட்டுள்ளது. அண்மையில் லுணுவில பகுதியில் நிவாரணத்துக்காக சென்றிருந்த ஹெலிகாப்டர் விபத்துக்குள்ளாகியிருந்தது. இதில் விமானியாக இருந்த விங் கமாண்டர் நிர்மல சியம்பலாபிட்டிய உயிரிழந்தார். சம்பவத்தில் உயிரிழந்த விமானி கொழும்பு பல்கலைக்கழகத்தில் தனது முதுகலை பட்டத்தை வெற்றிகரமாக முடித்ததாகவும் நேற்று பட்டமளிப்பு விழா நடைபெறவிருந்த போதிலும் நாட்டின் சூழ்நிலை காரணமாக அதை நடத்த முடியவில்லை என்றும் கொழும்பு பல்கலைக்கழக உபவேந்தர் இந்திக கருணாதிலக தெரிவித்த அதே நேரம் அவருடைய உடல் இறுதி அஞ்சலிக்காக அவரது இல்லத்தில் வைக்கப்பட்டிருக்கும் போது நேற்று அவருடைய பட்டமளிப்பு விழா நடைபெற்றுள்ளது. இந்த நிலையில் உயிரிழந்த விமானியின் இறுதிச் சடங்குகள் இன்று முழு விமானப்படை மரியாதையுடன் நடைபெறவுள்ள அதே நேரம் மேலும் அவரது சேவைகளை பாராட்டும் வகையில் நவம்பர் 30ஆம் தேதி முதல் விங் கமாண்டர் பதவியில் இருந்து குரூப் கேப்டன் பதவிக்கு அவர் பதவி உயர்வு பெற்றிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.